வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அரசு மருத்துவமனையில் ஆறு மூணு இருபத்தி நாலு அன்று ஒரு மணி அளவில் பத்தாம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவன் ஒருவன் கீழ்வேளூர் ஜிஹெச்சுக்கு வந்தான். என்ன நடந்தது என கேட்ட பொழுது என்னை அந்நிய நபர்கள் தாக்கியதாக கூறினான். மாணவனுக்கு சிகிச்சை கொடுக்கும் சமயத்தில் கூட வந்த உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அனைவரும் அதே சமயத்தில் வீடியோ எடுத்துக்கொண்டனர். அதே சமயத்தில் நானும் விழிப்புணர்வு ஆடியோ ஒன்று வெளியிட்டேன். பின்பு காவல்துறைக்கு தகவல் தெரிந்தவுடன் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்த காவலர்கள் விசாரணை நடத்தினர். விசாரணை நடத்திய பின்பு அம்மாணவன் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத பயந்ததாகவும் அடிக்கடி விடு பள்ளிக்கு விடுமுறை அளிப்பதாகவும் தகவல் தெரிய வந்தது. எனவே நான் அனுப்பிய ஆடியோ முற்றிலும் தவறானது. மேலும் இது போன்ற உண்மை நிலை அறியாமல் இந்த மாதிரி வீடியோ மற்றும் ஆடியோக்கள் பகிர்வதை தவிர்க்கவும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்தால் உடனே அருகில் உள்ள காவல்துறைக்கு தெரிவிக்கவும். நன்றி.